Hi friends, Jas surprise Delivery இருந்து இன்றைக்கு மாவடி வேம்புக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னா வைஃபோட பர்த்டேக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்காரு. வாங்க இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தமிழ்ச்செல்வின்னு சொன்னா நீங்களா? இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? எத்தனையாவது பர்த்டே?
25.
நாங்கள் Jas surprise Delivery இருந்து வரோம். Wish happy birthday.
யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸா? யாரா இருக்கும்
தெரியுது.
தெரியலையா? நீங்க கண்டுபிடிங்களேன் பார்ப்போம். இப்போ எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ் செய்ய மாட்டாங்க தானே பர்த்டேக்கு. உங்களோட பர்த்டே ஞாபகம் வச்சு யாரா இருக்கும்?
கடை வேலையா தான்
இவங்கண்டா யார்? ஒரு ஆள் தான் செய்திருக்கு உங்களுக்கு. யாரு செய்திருப்பாங்க தெரியலையா?
தம்பி ஆக்களும் வேறு தான் செஞ்சுட்டு
தம்பி என்ன எங்க இருக்காங்க தம்பி? ஊர்லாண்ணா? இங்கே தானே. ஃபொரின்ல இருந்தானே வந்திருக்கு உங்களுக்கு?
அதான் மூன்று பேரும் சேர்ந்து தான் செஞ்சுப்பாங்க.
மூன்று பேருண்டா யார் யாரு?
ஹஸ்பண்டும் எங்களோட தம்பி அக்காளவும்.
ஹஸ்பண்டும் தம்பி ஒன்று. நான் உங்களுக்கு கேர்ள் தானே செய்திருக்கு. அவங்க செய்யலையே, கேர்ள் தான் செய்திருக்கு. அது ஒரு ஆள். சரி, உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமா? வாங்கிடுங்க. எவ்வளோ பிடிக்கும் சாக்லேட்? கொஞ்சம் பிடிக்குமா, நிறைய பிடிக்குமா?
சாக்லேட் எல்லாருக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும் தானே என்ன? சரி, அப்போ யாரா இருக்கு? ஒரே ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு.
எனக்கு அக்கா
நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்தாலும் இங்கே இல்லை இப்போ.
இல்லை,
ஒரு ஆள் சொல்லுங்க அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் சொன்னீங்கன்னா ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு, பிரித்து பார்க்கலாம். இவங்க தான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு ஆள் சொல்லுங்க அப்போ. சரி, பிரித்து பார்க்க முதல்ல உள்ள யார் ஃபோட்டோ வந்திருக்குமான்னு நினைக்கிறீங்க?
தெரியல.
தெரியலையா? அவங்களோட வந்திருக்காதா? வந்திருக்கலாமனே. சரி, பிரிங்க பார்ப்போம். பாருங்க யார் யார் ஃபோட்டோ இருக்குன்னு முன்னால் காட்டுங்க பார்ப்போம். யார் யார் இருக்காங்க அதில்?
நான் கஷ்டம் பிள்ளைகள்
ம் ம் ம்
அவ்வளோதான்.
அவ்வளோ நேரிக்கிங்க என்ன?
அக்கா அக்கா
சரி, இப்போ சொல்லுங்க, ஃப்ரேமையும் பார்த்தீங்க, யாரா இருக்கும்?
நான் சொன்னேன் அவங்க
அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணாலும் வந்து ஃப்ரேமில் இல்லை.
இந்த
ஹஸ்பண்ட் எங்கே இருக்காரு?
துபாயில
வெளிநாட்டில் இருக்காருண்ணே. அவர் செய்யலை உங்களுக்கு.
இல்லை, அவரு சொல்லிதான் செஞ்சிருப்பாங்க.
வேற ஒரு ஆள் தான் செய்திருக்கு. அது உங்களோட ஊரில் இருந்து தான். நான் சொல்ல யார் செய்தண்டப்ப சொல்லையா?
ம் சொல்லுங்க.
நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா கடைசியா? நான் சொல்லையா? என்ன செய்ய போறீங்க? நீங்க கண்டுபிடிச்சா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
நான் சொன்னேன், இவர் போன இடத்து எங்கள்கிட்ட சொல்லிக்கணும்.
அவன் தம்பி அங்கே இருந்தாலும் சொல்லுவான்.
நான் சொல்ல யார் செய்தண்டி அவங்களோட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து அவங்களோட ஊரில் இருக்கிற இல்லை, அவங்களோட ஹஸ்பண்ட் தான் செய்திருக்காரு. ஹஸ்பண்டோட பேர் என்ன?
பரமேஸ்வரன்.
அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you.
சரி, எதிர்பார்த்து நீங்களா அப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாருன்னு?
இல்லை.
இல்லைண்ணே. சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கேக் வெட்டுறோம்.
பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு ரெட்டா வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன்.